உறவு கூடி நாள் பார்த்து நல்ல நேரம் பார்த்து நம்ம வீட்டு பொண்ணு கல்யாணம் நடக்க
சுற்றமே சுபமங்கள வாழ்த்து பாட வச்ச கண்ணு வாங்காம வியந்து போய் ஆச்சரியமா பாப்பாங்க. மனசு நிறைய வாழ்த்துவாங்க. பின்ன கே சின்னத்துரையன் கோ பட்டு உடுத்தின பொண்ணுன்னா 10 ஊரும் பெருமையா பேசும், பல்லாண்டு வாழ வாழ்த்தும்.
கே சின்னத்துரையன் கோ, ஏரல், திருச்செந்தூர் மற்றும் தூத்துக்குடி.
தமிழன்டா சங்கமம் 2025 நம்ம தூத்துக்குடியில் ஜனவரி 2025 11 12 சனி ஞாயிறு ஆகிய தேதிகளில் தூத்துக்குடி வஉசி கல்லூரி எதிரில் புனித மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் தமிழண்டா இயக்கம், தமிழண்டா கலைக்குழு, தரத்தின் தாயகம் கே சின்னத்துரை அன்கோ, தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி, சத்யா குழுமம், புனித மரியன்னை ஆண்கள் மேல்நிலை பள்ளி, ஷைன் யோகா பவர், வாசன் கண் மருத்துவமனை ஆகியவை இணைந்து வழங்கும் தமிழன்டா சங்கமம் 2025. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நம்ம தமிழர் பாரம்பரிய பெருமைகள் அனைத்தும் நம் கண் முன்னே இரண்டாவது முறையாக ஒரே இடத்தில் பல வண்ணமாய் நாம் மறந்திட்ட அனைத்து கலைகளும் உணவுகளும் ஒரே இடத்தில். பாரம்பரிய வீட்டு உபயோக விவசாய நெல் விதைகள், அரிசிகள் கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டு போட்டிகள், கிராமிய கலை போட்டிகள், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மாநில அளவில் சிலம்பம், யோகா போட்டிகள், ஓவிய போட்டி, ஓட்டப்பந்தயம் போட்டி, மல்லர் கம்பம், வழுக்கு மரம் ஏறுதல், பாரம்பரிய உணவு திருவிழா, கிராமிய கலைகளின் பேரணி, 100க்கும் மேற்பட்ட கிராமிய கலைக்குழுவின் கலை நிகழ்ச்சிகள். கண்டு மகிழ்ந்திட, உண்டு மகிழ்ந்திட, பங்கேற்று மகிழ்ந்திட, பரிசுகள் பெற்றிட, பாடி ஆடி ஓடி இலவசமாக இயற்கை மருத்துவம் பார்த்திட வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். தமிழன்டா சங்கமம் 2025. எல்லோரும் நோயில்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காகவே தமிழன்டா சங்கமம். எல்லோரும் பாரம்பரியத்தை அறிந்து கொள்வதற்காகவே தமிழன்டா சங்கமம். எல்லோரும் தமிழரின் கலைகளை தெரிந்து கொள்வதற்காகவே தமிழன்டா சங்கமம். எல்லோரும் தமிழரின் மருத்துவத்தை தெரிந்து கொள்ளவே பாரம்பரிய இலவச மருத்துவ முகாம். எல்லோரும் பாரம்பரியம் எவ்வளவு முக்கியமானது என்பதை தெரிந்து கொள்ளவே தமிழன்டா சங்கமம். இந்த விழாவில் கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் ராமகிருஷ்ணா மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களின் இயற்கை யோகா இலவச மருத்துவ முகாம். பாரம்பரிய வைத்தியர்கள், சித்த வைத்தியர்கள், நாடி பார்த்து வைத்தியம் பார்க்கும் வைத்தியர்கள், வர்ம வைத்தியர்கள் உட்பட மொத்தம் 50க்கும் மேற்பட்ட வைத்தியர்கள், மருத்துவர்கள் பங்கு பெற்று சிகிச்சை வழங்குகின்றார்கள். தூத்துக்குடி வாசன் கண் மருத்துவமனை சார்பில் கிட்ட பார்வை, தூர பார்வை பார்க்கப்பட்டு இலவசமாக சிகிச்சை வழங்குகிறார்கள். இந்த விழாவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள முக்கிய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள், போலீஸ் அதிகாரிகள் அனைவரும் பங்கேற்கிறார்கள். அனைவரும் வருக, அனுமதி இலவசம். வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். தமிழரின் பண்பாடுகளை மேம்படுத்துவோம், தமிழரின் கலைகளை மேம்படுத்துவோம், தமிழரின் உணவுகளை பக்குவப்படுத்துவோம். இனிமேல் எல்லோரும் நோய் இல்லாமல் வாழுவோம், வாழுவோம். மேலும் விவரங்களுக்கு தமிழண்டா இயக்க தலைவர் ஜெகஜீவன், 979170868. நன்றி, வணக்கம்.
நீங்க சம்பாதிக்கிற பணம் பல மடங்கு பெருகணுமா? உங்களுக்காகவே தமிழ்நாடு மர்கன்டைல் வங்கியின் TMB 300 deposit திட்டம் வந்தாச்சு.
குறுகிய காலத்துல அதிகப்படியான சேமிப்பு, ஆன்லைன் ஆப் மூலமாவே டெபாசிட் துவங்கும் வசதி. உங்கள் சேமிப்பின் மீது 8.10% வரை வட்டி.
பாதுகாப்பான சேமிப்பை இன்றே துவங்குங்கள். TMB 300 deposit திட்டம்.
மேலும் விவரங்களுக்கு உங்கள் அருகில் உள்ள TMB கிளையை அணுகுங்கள்.
தமிழன்டா சங்கமம் இரண்டு.